ஆம், நீங்க பிரான்சில் வசிக்கும் இலங்கையரா? நிர்வாக சிக்கல்களை எதிர்கொள்கிறீர்களா? உங்கள் நிலைமை உண்மையிலேயே கடினமானதாகவோ அல்லது அவசரமாகவோ இருந்தால் தயவுசெய்து எங்களை தொடர்பு கொள்ள தயங்காதீர்கள். உங்களுக்கு வழிகாட்டவும் உங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்கவும் நாங்கள் இங்கே இருக்கிறோம், முற்றிலும் இலவசமாக. இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்கள் எங்களை WhatsApp அல்லது மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு விவரங்கள் வீடியோவின் இறுதியில் தோன்றும். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிப்போம், படிப்படியாக உங்களுக்கு வழிகாட்டுவோம். மேலும் உங்கள் உரிமைகளை பாதுகாக்கவும் தீர்வுகளை கண்டறியவும் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். கவலைப்பட வேண்டாம். இந்த சேவை நூறு சதவீதம் இலவசம் மற்றும் ரகசியமானது. ஒன்றாக அனைத்து நிர்வாக சிக்கல்களையும் நாம் சமாளிக்க முடியும். நன்றி, விரைவில் சந்திப்போம்.